இன்சொல் அமுது வழங்குபவர் மா. ஜெகத் கஸ்பார் அவர்கள்.
வணக்கம் அன்பு இனிய நண்பர்களே. எது ஆன்மீகம்? பலவற்றை பட்டியலிடலாம். ஆயினும் அந்த பட்டியலில் முதலாக நிற்பது மனித நேயம்தான். மனித நேயம்தான் ஆன்மீகத்தினுடைய முதல் உரைக்கல். சுப்பிரமணிய பாரதியும் சுத்தானந்த பாரதியும் தாமிரபரணி கரையோரமாக ஒரு மாலை பொழுதில் உலாவிக் கொண்டு வருகிறார்கள். சுப்பிரமணிய பாரதி சுத்தானந்தரை பார்த்து சொல்வார், ஓய், என்னிடம் 10 பணம் இருக்கிறது ஓய், அந்த 10 100 ஆகும், 100 1000 ஆகும், 1000 10,000 ஆகும் அப்படின்னு ஒரு கற்பனை காட்சியை விரித்து கொண்டே போக சுத்தானந்தர் கேட்பார், என்ன ஓய் 10 100 100 1000 1000 10,000 ஆகிற கதையெல்லாம் என்கிற போது சுப்பிரமணிய சொல்வார், ஓய், என்னிடம் 10 பணம் இருக்கிறது ஓய், நான் அமுதம் என்ற ஒரு பத்திரிகை தொடங்கப் போகிறேன், அது 100 பிரதியாக தொடங்கி 1000 வளரும், 10,000 விரியும் என்று கற்பனை வானிலே சிறகடித்து பறந்து கொண்டிருக்கிற போது ஒரு ஏழை தாயினுடைய குரல் இடைமறிக்கிறது. சாமி! திரும்பி பார்க்கிறார்கள் இருவரும். பழக்கூடையோடு ஒரு பாட்டி நிற்கிறாள். ஓடிப்போய் தானே அந்த பழக்கூடையை இறக்குவதற்கு உதவுகிறார் பாரதி. என்ன தாயி என்று கேட்கிற போது, சாமி, வீட்டில் 7 பிள்ளைங்க சாமி, வியாபாரம் ஆகல, மழை பெய்தில்லை சாமி, மழைக்காலம் இல்லை சாமி, 2 பழம் வாங்கி சாப்பிடுங்க சாமி, குழந்தைங்களுக்கு சோறு போடுற ஆக்குறதுக்கு அரிசி வாங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாரதியார் தனக்கு ஒரு பழம், சுத்தானந்தருக்கு ஒரு பழம் எடுத்து கொடுத்து விட்டு தன்னிடமிருந்த 10 பணத்தில் 4 பணத்தை கொடுத்து விடுகிறார். அப்போ அந்த பாட்டி சொல்கிறார்கள், சாமி, வாங்கிய பழத்துக்கு கால் அணாதானே வரும், நீங்கள் 4 பணம் கொடுக்கிறீர்களே என்று சொல்கிற போது பாரதி சொல்வார், பாட்டி, இன்றைக்கு மட்டுமல்ல மழை, நாளைக்கும் மழை பெய்யும், இது மழைக்காலம், இந்த மாதம் முழுவதும் மழை பெய்யும், உனக்கு வீட்டில் 7 பிள்ளைகள் இருக்கிறார்கள், அந்த பிள்ளைகளுக்கு சோறு போட வேண்டும், வைத்துக்கொள் பணத்தை என்று கொடுக்கிறார். சில நொடிகளுக்கு முன்னால் பணம் வைத்திருக்கிறேன், அமுதம் என்று பத்திரிகை தொடங்கப் போகிறேன், அது 100ஆக 1000ஆக 10,000ஆக வளரும் விரியும் என்று கற்பனை வானிலே சிறகடித்து பறந்து கொண்டிருக்கிற பாரதியை ஒரு ஏழை தாயினுடைய குரல் மண்ணுக்கு கொண்டு வந்து விடுகிறது. ஆக இந்த மனிதநேயம்தான் வாழ்வினுடைய உன்னதம், இறைவனுக்கு நாம் கொடுக்கிற அழகிய காணிக்கை. பைபிள் சொல்லுகிறது, ஏழைக்கு இறங்குகிறவன் இறைவனுக்கு கடன் கொடுக்கிறான் என்று சொல்லுகிறது. அந்த கடனை பன்மடங்காக இறைவன் திரும்பித் தருவார் உன் தலைமுறைக்கு என்கிறது. அதே போலத்தான் இஸ்லாத்திலே திருக்குரானிலே நபிகள் நாயகத்தினுடைய அறிவுரைகளை பார்த்தீர்கள் என்றால் தர்மம் செய்வதை, தானம் செய்வதை தங்கள் மத ஒழுக்கத்தினுடைய கடமையாகவே ஆக்கிவிட்டிருக்கிற ஒரு மத பண்பை பார்க்க முடியும். ஏன், நீங்கள் இந்து தர்மத்திலே கூட அருணகிரிநாதரனுடைய ஒரு அழகான பாடல், பாடலினுடைய சில வரிகளை மட்டும் சொல்லுகின்றேன். நொய்யற் பிளவளவேனும் வறிஞர்க்கு பகிர்மின் வையற்கதிர் வேலனின் வாயில் திறக்கும். எவ்வளவு அற்புதமான பாடல். கடவுள் நம்பிக்கை இருக்கிறவர்களுக்கும் சரி, இல்லாதவர்களுக்கும் சரி, பொதுவான ஒரு அறமும் பொதுவான ஒரு வேதமும் இருக்க முடியும் என்றால் அது மனித நேயம்தான். மனித நேயம் மட்டும்தான் கடவுளுக்கு நாம் செலுத்துகிற உன்னதமான காணிக்கை. மகான் காந்தியடிகள் பிறந்த இந்த மாதத்தில், மழைக்காலம் தொடங்க நுழைவாயிலாக இருக்கின்ற இந்த மாதத்தில் உங்களோடு உரையாட ஒரு இனிய வாய்ப்பை தந்த இந்த வான் அலைவரிசைக்கு என் நன்றியை பதிவு செய்து கொள்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன் என்கின்ற வாழ்த்தோடு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். உங்கள் அன்பிற்குரிய சகோதரன் ஜெகத் கஸ்பார்.
இன்சொல் அமுது வழங்கியவர் மா ஜெகத் கஸ்பார் அவர்கள்.